ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விட்ருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புதிய ரெசிபி என்னென்னா பீட்ரூட் அல்வா. என்னடா பீட்ரூட்டில் அல்வாவா அந்த மாதிரி தானே கேட்குறீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. சூப்பராக ஒரு அல்வா ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்து நல்லா கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ ரொம்ப பெரிய பீட்ரூட்டும் கிடையாது, ரொம்ப சின்ன பீட்ரூட்டும் கிடையாது, ஒரு மீடியம் சைஸ் தான் எடுத்திருந்தேன். இப்போது நம்ம கிரேட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி ஜூஸ் எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கிரேட் பண்ணும்போது நமக்கு வந்து ஜூஸ் நிறைய கிடைக்கும், நார்மலாக கட் பண்ணி எடுக்கிறத விட. இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி நம்ம ரெண்டு மூணு தடவை வடிகட்டி அந்த பீட்ரூட் ஜூஸை மட்டும் எடுத்துக்கிடுங்க. இனி நான் வந்து அரை கப்பு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம பீட்ரூட் ஜூஸ் கூட மெயின் இன்க்ரீடியண்ட் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் தான். அப்போது அரை கப் வந்து ஆட் பண்ணி நல்லா இந்த பீட்ரூட் ஜூஸ் கூட மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது அரை கப்லேருந்து கொஞ்சம் கூடுனாலும் ப்ராப்ளம் கிடையாது. அப்போது கார்ன்ஃப்ளவரை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எந்த பபிள்ஸுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போது இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். எந்த பபிள்ஸுமே இருக்கக்கூடாது, அதனால் கரெக்டாக மிக்ஸ் பண்ணிடுங்க. இனி நம்ம அல்வா செய்கிறதுக்கு ஒரு பேன் வந்து ஹீட் பண்ணிடலாம். அந்த பேனில் நான் ரெண்டு டீஸ்பூன் கீ வந்து ஆட் பண்ணுறேன். நெய் நெய் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ நெய் வந்து நல்லா சூடாகட்டும். நெய் வந்து சூடான பிறகு நம்ம வந்து கலக்கி வச்சுருக்கிற அந்த பீட்ரூட் ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து நம்ம ஆட் பண்ணும்போதே லைட்டாக கிளறி விட்டுட்டே மெதுவாக ஆட் பண்ணணும். நான் வந்து இந்த வீடியோவில் எல்லா ஸ்டெப்ஸுமே டீட்டெயிலாக கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எந்த ஸ்டெப்புமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஃபுல்லுமே நான் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக ஆட் பண்ணணும். தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து ஸ்டவ்வை கொஞ்சம் கூடுதலும் வச்சு நம்ம கிளறி விடலாம். ஆனால் சீக்கிரமே கட்டி பிடிச்சிரும், அதனால தான். இப்போ பாருங்கள், அந்த கட்டி அல்வா பதம் வந்து வாரதுக்காக அந்த கட்டி வந்து வந்துடும்.
அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கும் போது அந்த கட்டி வந்து அவாய்ட் ஆகும். இல்லைன்னா கட்டி வந்து உடச்சி விடணும் நம்ம. இப்போ சுகர் வந்து ஆட் பண்ணிடலாம். சுகர் வந்து நான் ரெண்டரை கப் சுகர் வந்து கரெக்டாக ஆட் பண்ணியிருக்கேன். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணேன். ஒயிட் சுகர் இருந்ததுன்னா ஒயிட் சுகரும் ஆட் பண்ணலாம். இப்போது நம்ம ஒவ்வொரு சுகருமே வந்து ஒவ்வொரு மாதிரி, சில சுகர் வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குது, சில சுகர் வந்து நிறைய போட்டால் தான் இனிப்பு வந்து வரும். அதனால் நம்ம செக் பண்ணிவிட்டு போடலாம். ரெண்டு கப் போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து செக் பண்ணி கூட அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கிடலாம். நான் வந்து அப்படி தான் ஆட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கப்பு சுகர் ஆட் பண்ணேன். சுகர் வந்து குறவாக இருந்தது. அதுக்கப்புறமா நான் வந்து ஹாஃப் கப் கூட சுகர் ஆட் பண்ணேன். அப்போது எனக்கு கரெக்டாக இருந்தது. இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி கூட போடலாம். ஏன்னா நம்ம கரெக்டாக ரெண்டரை கப் போடும்போது சில நேரம் இனிப்பு வந்து கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது நம்ம ஸ்லோவாக கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இப்போது கிளறி விடும்போது தான் அந்த அல்வா பதம் வந்து ஸ்லோவாக தான் வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி ஆயிருச்சு. இப்போது இந்த டைமில் நான் கொஞ்சம் ஏலக்காய் தூள் வந்து இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ ஏலக்காய் தூள் ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் சால்ட் கூட இதில் வந்து ஆட் பண்ணுங்கள். அது வந்து நமக்கு இனிப்பை வந்து கரெக்டாக எடுத்து கொடுக்கும். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நமக்கு வந்து கீ வந்து ஆட் பண்ணிடலாம் இடையில. இப்போ கீ வந்து ஆட் பண்ணும்போது அல்வாக்கு வந்து மெயின் திங்கே வந்து நமக்கு நெய் தான். அப்போது நெய் வந்து எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு நெய் அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நெய் வந்து ரொம்ப விரும்பாதவங்க கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறமா நான் வந்து இங்கே நட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணுறேன். நீங்கள் எந்த நட்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணலாம். முந்திரி, பதாம், பிஸ்தா எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம நட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நமக்கு அல்வா பதம் இன்னும் வரல. நமக்கு ஒட்டாமல் இந்த பேனில் வந்து அந்த அல்வா வந்து வாரது வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். நமக்கு வந்து ஒட்டாமல் இருக்கிற பேனில் வந்து அல்வா ப்ரிப்பேர் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஹார்டாக வந்து நம்ம கிளறி விடணும்னு அவசியம் கிடையாது. அதுலேயும் நம்ம வந்து கீ சேர்க்கும்போது ரொம்ப ஒட்டி பிடிக்காது. இப்போ நான் வந்து இந்த அல்வாக்கு நாலு டீஸ்பூன் வந்து கீ வந்து ஆட் பண்ணியிருக்கேன் டோட்டலாக. கூடுதல் வேணும்னு உள்ளவங்க கூடுதல் ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அல்வா வந்து கொஞ்சம் சுருண்டு வந்துருச்சு. ஆனால் நம்ம அல்வா நல்லா சுருண்டு வந்தால் தான் நமக்கு வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து கெடாமல் இருக்கும். இப்போது நல்லா அல்வா வந்து ஒட்டாமல் நமக்கு வரணும்.
பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்ம பீட்ரூட் அல்வா ரெடியாகி வந்துருச்சு. பார்த்திங்களா? இந்த மாதிரி ஒட்டாமல் நம்ம ஃபைனலாக வந்து அல்வா அப்படியே நம்ம நம்ம அப்படியே சுருட்டி எடுக்கும்போது கரெக்டாக அப்படி வரணும், சுருண்டு வரணும். அதுதான் வந்து இந்த அல்வாவோட ஸ்டேஜ். இப்போது அல்வா ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கீ வந்து கொஞ்சம் தடவிட்டு நட்ஸு, சீசேம் இந்த மாதிரி எந்த சீட்ஸ் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அல்வாவை வந்து ட்ரேயில் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இப்போது எந்த மாதிரி உங்களுக்கு ட்ரே வேணுமோ அந்த மாதிரி ஒரு ட்ரேயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி சூடாக கூட நம்ம வந்து சர்வ் பண்ணலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை குழந்தைங்களுக்கு ஆறின பிறகு பிடிக்கும்னா நல்லா ஆற வச்சுருங்க. ஒன்றரை மணி நேரம் நல்லா வந்து ஆறட்டும். அதுக்கப்புறமா வேறு ஒரு ட்ரேயில் இப்படி நம்ம வந்து போட்டாச்சுன்னா அல்வா வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி கூட சர்வ் பண்ணலாம். கட் பண்ணி பீசஸ் ஆக்கி குழந்தைங்களுக்கு தேவை உள்ள டைம் சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நட்ஸ் போடும்போது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒயிட் சீசம் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ணும்போது நமக்கு நல்ல பீசஸ் வந்து கரெக்டாக கிடைக்கும். எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போது நம்ம எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே வந்து நம்ம இதில் ஆட் பண்ணலை. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.